அப்ப சீமான் என்பவர் யார் என்றால் அவர் ஒரு அரசியல் தரகர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் எழுந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். நாம் தமிழர் கட்சியில சேர்த்துக் கொள்ளப்பட்ட இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சீமான் சொல்றாரு, உங்களுடைய பேர் கிறிஸ்துவ பேராவோ இஸ்லாமிய பேராவோ இருந்தால் நீங்க மத அடையாளம் போட்டு போயிடுவீங்க, தூய தமிழ் பேரா மாத்துங்க. இந்த வார்த்தையை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் முன்வைத்ததுக்கு பிறகு இந்த போராட்டம் எப்படி திசை திருப்பப்பட்டது என்று பார்க்கணும். பாஜக சங்கிகள் கூட்டம் இருக்குதுல, அவங்க திமுக எதிராக ஒரு சின்ன பொறிகள் கூட விட மாட்டாங்க. யார் அந்த சார்?
டவுலுண்டு ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.
நாம் தமிழர் கட்சி மேடைகள்லேயே பெரியாருக்கு விழா எடுத்த சீமான், பெரியாருக்கு சோரட்டி ஓட்டின சீமான், பெரியாரை பத்தி புகழ்ந்து பேசிய சீமான், இன்னைக்கு பெரியாரை பத்தி பேச வேண்டிய, அவதூறு பேச வேண்டிய தேவை அவசியம் என்ன இருக்குது? கடந்த 10-11 நாட்களுக்கு மேல அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட செய்தி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி தமிழகம் முழுவதும் கொதிப்பை ஏற்படுத்தப்பட்ட அந்த செய்தியில மிக முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, யார் அந்த சார்? ஏன்னா அந்த மாணவி வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுகிற அந்த தருணத்துல அந்த காம கொடூரன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, சாரு கிட்ட பேசு, சாரை வந்து பாரு, சாரு கூட இரு அப்படின்னு சொன்னதா இருக்குது. அந்த சார் யாரு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வெளியில வரல, இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேசு பொருளா இருக்குது. இது கடந்த 10 நாளா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும், திமுகவை தவிர்த்து அத்தனை கட்சிகளும் மிகப்பெரிய போராட்டம் பண்ணுச்சு, ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, யார் அந்த சார், யார் அந்த சார் ட்ரெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இது எப்போ வரைக்கும் நடக்குதுன்னா, சட்டமன்றம் கூடுற வரைக்கும் நடக்குது. சட்டமன்றம் கூடும் பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி உள்ள வராரு. ஆர் என் ரவி உள்ள வந்துட்டு என்ன சொல்றாரு, நான் வந்து இங்க இருக்க மாட்டேன், நாராயணா நான் வரேன், ராமசாமி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வெளியே போயிடுறாரு. அப்படி வெளியே போயிடுறாரு. அதன் பிறகு சட்டமன்றம் நடக்குது. சட்டமன்றம் நடக்கும் பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் எழுந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் என்பது ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம். அதற்கு வேந்தரா யார் இருக்கிறது, அதாவது அதிபரா யார் இருக்கிறதுனா இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர் தான் அதோடைய அதிபரா இருக்கிறார். இப்போ ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனத்துக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் வந்து வேற யாரும் இது பண்ண முடியாது. ஏன்னா அவர்களுக்கென்று ஒரு தனி சட்டத்திட்டங்கள் இருக்குது, அந்த கேம்பஸ்க்குள்ள அவர்களுக்கென்று ஒரு சட்டம் இருக்குது. அப்போ இதுக்குள்ள ஒரு பெண் இது போன்ற ஒரு பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார் அப்படின்னா அதுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பொறுப்பேற்கணும் என்கிற வார்த்தையை அவர் முன்வைக்கிறார். திமுக அரசாங்கத்தையும் அவர் கடுமையா சாடுறாரு, திமுக காவல்துறையை அவர் கடுமையா சாடுறாரு, அவர்களும் இந்த நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்லி பேசுறாரு. ஆனா ஸ்பெசிபிக்கா இந்த வார்த்தையும் அவர் சேர்த்து வைக்கிறார். இந்த வார்த்தையை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் முன்வைத்ததுக்கு பிறகு இந்த போராட்டம் எப்படி திசை திருப்பப்பட்டது என்று பார்க்கணும். இந்த வார்த்தையை ஆளுநர் ஆர் என் ரவியை நோக்கி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த வார்த்தையை முன்வைக்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் இந்த செய்தியை எடுத்து பேசுது. மக்கள் மத்தியில் ஆமால இப்படி ஒரு பார்வை இருக்குதுல, ஏன் ஆளுநர் வந்து இதுக்கு வந்து பதிலே பேசல, ஆளுநர் தானே இதுக்கு வந்து வேந்தரா இருக்கிறாரு, ஏன் இதுக்கு வந்து ஒரு வாயை திறக்கல, எல்லாத்துக்குமே திமுக எதிராக வாயை திறக்கிறவர் இதுக்கு ஏன் வாயை திறக்கல, அப்ப வேல்முருகன் சொல்றதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது என்று மக்கள் பேசும் பொழுது, மக்கள் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக திரும்பும் பொழுது சீமான் பெரியாருக்கு எதிராக இந்த கருத்தை பதிவு செய்கிறார், பெரியாருக்கு எதிராக அவதூறாக பேசுறார். நீங்க ஒண்ணு இல்ல, இதுக்கு நம்ம பெரிய அரசியல் அறிவு, அரசியல் அனுபவம், ஞானம்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் பாருங்க. பெரியாரை பற்றி சீமான் பேசுவதற்கு முன் என்ன செய்திகள் சமூக வலைதளங்கள் மூலம் 10 நாட்களாக ஆளுமை செலுத்தியிருந்து மக்கள் மத்தியில் இருந்தது. அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, யார் அந்த சார்? இதுதான். இன்னைக்கு என்ன இருக்குது? பெரியாரை பத்தி சீமான் பேசிட்டாரு. பெரியார் இதை பேசினாரா இல்லையா, பெரியார் இதை சொன்னாரா இல்லையா, சீமான் என்ன பண்ணாரு, சீமான் எப்படி பெரியார பேசலாம், பெரியார் எப்படி சீமான், இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்குதே தவிர இந்த செய்தி மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கடிக்கப்படுது. இதை நீங்க இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி பாருங்களேன். இது ஆர் என் ரவிக்கு சம்பந்தம் இருக்குமோன்ற ஐயம் நமக்கு எப்படி ஏற்படுதுன்னா, பாஜக சங்கிகள் கூட்டம் இருக்குதுல, அவங்க திமுக எதிராக ஒரு சின்ன பொறிகள் கூட விட மாட்டாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த போராட்டத்தை விட்டுட்டு அண்ணாமலையா இருக்கட்டும், அல்லது வந்து ரங்கராஜ பாண்டேவா இருக்கட்டும், அல்லது மாரிதாசா இருக்கட்டும், இந்த முக்கிர புள்ளிகள் இருக்கிறாங்களே, அந்த RSS பாஜக இருக்கிற முக்கிர புள்ளிகள், இவங்க அத்தனை பேரும் சீமானுக்கு முட்டு கொடுக்குறாங்க. அண்ணாமலை வரிஞ்சு கட்டிட்டு வர்றாரு, சீமானனுக்காக ஆதரவா நான் நிப்பேன், சீமானனுக்கு தேவைப்பட்டா நான் வந்து பெரியார் பத்தி ஆதாரத்தை நான் வெளியிடுறேன். ரங்கராஜ பாண்டிய குதிக்கிறாரு. அதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க பெரியாருடைய நூட்களையும் அரசுடைமையாக்களை இப்படின்னு பேசி இந்த விஷயத்தை டைவர்ட் பண்றாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தேவை இருக்குது? இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருக்குது, திமுக கவர்மெண்ட் கலக்கணுன்ற அளவுக்கு பேசுனீங்க, ரெண்டே நாள் எப்படி மாறிட்டீங்க? ரெண்டே நாள் எப்படி சீமான் முன்னாடி நிக்கிறீங்க? அப்ப சீமான் என்பவர் யாருன்னா, அவர் ஒரு அரசியல் தரகர். அந்த வேலை தான் அவர் செய்யறாரு. பாஜகவை காப்பாற்றுவதற்கு பெரியார் சொல்றது போல மூட்டைக்குள்ள இருந்த பூனைக்குட்டி வெளியில ஓடி இருந்துச்சு மாதிரி இதுவரைக்கும் அப்படியே அப்படியே ஒரு விதமான பாஜகவுடைய அரசு செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னா, பெரியார் வந்து வழிகாட்டி, நான் வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர் அப்படின்னு பேசினார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, நெத்தியில திருநீர் வச்சிருந்து எங்கே வர ஆரம்பிச்சார். இதை நீங்க நல்லா நுணுக்கம் கவனிக்கணும். நாம் தமிழர் கட்சியில சேர்த்துக் கொள்ளப்பட்ட இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சீமான் சொல்றாரு, உங்களுடைய பேர் கிறிஸ்துவ பேராவோ இஸ்லாமிய பேராவோ இருந்தால் நீங்க மத அடையாளம் போட்டு போயிடுவீங்க, தூய தமிழ் பேரா மாத்துங்க. ஏன்னா சதாம் ஹுசேன் அப்படின்னு ஒருத்தர் வந்தாருன்னா தமிழன் சதாம் அப்படின்னு பேர் மாத்துறாரு சீமான் செய்யறாரு. ஏன்னா மத அடையாளம் இருக்கக்கூடாது. ஆனா இப்போ சீமான் எங்க போனாலும் நெத்தியில திருநீர் வச்சுக்கிறாரு, நெத்தியில குங்குமம் வச்சுக்கிறாரு. ஏன்? நான் உங்காளு அப்படின்னு காட்டுறாரு. அன்னைக்கு வந்து சமஸ்கிருதத்துல வந்து மந்திரம் பேசினா அதை எதிர்த்து பேசின சீமான், சமஸ்கிருதத்துல மந்திரம் பேசக்கூடாதுன்னு சொல்லி சீமான் தன்னுடைய குழந்தையோட பிறந்த நாளுக்கு திருச்செந்தூர்ல சட்டையை கட்டிட்டு துண்டை போட்டுக்கிட்டு உள்ள போய் அவங்க சுக்லாம்பரதம் நக்லாம்பரதம் ஓதும் போது கையை கட்டிக்கிட்டு ஐயர் கொடுக்குற தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்தவர் சீமான். அப்ப இப்படி இவர் யார் என்பதை இவர் வெளிப்படுத்துகிறார். ஆளுநர் ஆர் என் ரவியை பாதுகாப்பதற்காகவே சீமான் இது போன்ற வேலைகளை செய்கிறார் என்கிற ஆணித்தரமான குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. மக்கள் காலம் இதற்கு விரைவில் பதிலளிப்பார்.